Wow, your hair looks so silky and frizzy. ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்கீங்க. தொடும்போதே ஒரு வாவ் ஃபீலிங் வருது.
Thank you.
Okay, now tell me, என்ன மாதிரி உங்களுக்கு ஹேர் ஸ்டைல் பண்ணலாம்? Straightening, curly, wave or half curly, half straightening, இல்லை பாப் கட், என்ன மாதிரி வேணும்? என்ன மாதிரி ஹேர் ஸ்டைல் பண்ணலான்னு இருக்கீங்க? உங்கள்கிட்ட ஏதாச்சும் ஐடியாஸ் இருந்தால் அதை ஷேர் பண்ணுங்கள். நம்ம அந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம்.
இல்லை, ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி நான் ஹேர் ஸ்டைலிங்லாம் பண்ணதில்லை. ஸோ அதனால் எனக்கு பர்டிகுலராக என்ன பண்ணுறது, எப்படி பண்ணுறதுன்னுலாம் ஐடியா இல்லை. யாருக்கு என்ன சூட் ஆகும், என்னோடய ஃபேஸ் கட்க்கு எது சூட் ஆகுமோ அதுபடி நீங்களே ஏதாச்சும் பண்ணி விட்ருங்க.
Okay, that's not a problem. நான் கிளியாண்ட்ரா. என்கிட்ட இந்த மாதிரி கிளைண்ட் சொன்னால் கண்டிப்பாக உங்களை சூப்பராக மாற்றி காட்டுவேன். அதில் நான் ஸ்பெஷாலிட்டி. ஸோ பயப்படாதீங்க. நான் உங்களுக்கு எது சூட் ஆகுமோ அதுபடி உங்களோட ஹேரை அழகாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காட்டுறேன்.
Okay ma'am.
Already நீங்கள் பார்க்கவும் உங்களோட ஹேரும் ரொம்ப அழகாகவே இருக்குது, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பட் நான் கொடுக்க போகிற டிரான்ஸ்ஃபார்மில் நீங்கள் இன்னும் அழகாக மாற போகிறீங்க. லைக் ஒரு பிரின்சஸ் மாதிரி மாற போகிறீங்க.
Okay, I am waiting.
சரி, ஷால் we start?
ஆ, கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓகே, அப்புறம் இன்னும் டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கணும். ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
Okay ma'am.
என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கா இந்த பூமாரி? அவங்க அக்கா கிட்ட போய் ட்ரெஸ்ஸை காமிச்சிட்டு வரேன்னு சொன்னா அதுக்கு இவ்வளோ லேட் ஆக்குறா? ஒரு ட்ரெஸ்ஸை போய் காமிச்சிட்டு வரதுக்கு இவ்வளோ நேரமா?
ஏய் ரோஸ், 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 ரோஸ்.
என்ன என்ன, இங்கே தான் இருக்கேன், ஏன் இவ்வளோ தடவை கத்துற?
ரோஸ், உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் ரோஸ். இப்போ நான் யார் தெரியுமா பார்த்துட்டு வரேன்?
யார?
கிளியாண்ட்ராவ.
கிளியாண்ட்ராவா? அது யாரு?
ஏய், ஒரு ஃபேஷன் வேர்ல்ட்ல இருக்க, ஃபேஷனை பத்தி படிக்கிற கிளியாண்ட்ரானா யாருன்னு தெரியாதா? The famous beautician.
அவளா? அவளை பார்த்ததுக்கு இவ்வளோ எக்ஸைட்மெண்ட் ஆவறியா?
உனக்கு ஒண்ணு தெரியுமா? எங்க மாமா தான் அவளை வீட்டுக்கு வர வச்சிருக்காங்க, அக்காக்கு மேக்கப் பண்றதுக்கும் ஹேர் ஸ்டைல் பண்றதுக்கும். அவளோட மேக்கப் டியூட்டோரியல்லாம் நான் நிறைய பார்த்திருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கும் தெரியுமா? ஃபர்ஸ்ட் டைம் அவளை நேர்ல பார்க்கும்போது ரொம்பவே எக்ஸைட் ஆயிட்டேன். அவ ரொம்ப அழகா வேற இருந்தா.
அவ ஒன்றும் அவ்வளோ அழகெல்லாம் இல்லை பூமாரி. Over Seenu, over build up.
ஏய், அவ ஓவரா சீன்லாம் போடலடி, உண்மையிலே ரொம்ப அழகா இருந்தாடி. அக்காவை எப்படி மாத்த போறான்னு தெரியல, அதனால நான் ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன்.
நீ இவ்வளோ ஐப் ஆகிற அளவுக்கு அவளாம் ஒன்றுமே இல்லை பூமாரி. அவளுக்கு ஏன் தான் எல்லாரும் இவ்வளோ ஐப் தராங்கன்னு தெரியல. என் கிளாஸ்ல கூட எப்போ பார்த்தாலும் எவ்வளோ பார்த்தாலும் கிளியாண்ட்ரா கிளியாண்ட்ரா அவளை பற்றியே பேசிட்டு இருப்பாளுங்க. உனக்கு ஒன்று தெரியுமா? எனக்கு அவள் பண்ணுற மேக்கப்பே சுத்தமாக பிடிக்காது. அவன் நிறைய மேக்கப்ல மிஸ்டேக் பண்ணுவா. ஆனால் அதெல்லாம் யார் கண்ணுக்கும் தெரியாது. அவள் ரொம்ப அழகாக மேக்கப் பண்ணுறா, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக மேக்கப் பண்ணுறான்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. அவளை விட மேக்கப் ஆர்டிஸ்ட் இங்கே நிறைய பேர் சூப்பராகவே பண்ணுவாங்க. ஆனால் என்ன, அவள் கொஞ்சம் பேர் வாங்கிட்டா, அதனால எல்லாருக்கும் தெரியும். மற்றபடி அவள் ஒர்த்தே கிடையாது.
ஆனா அவளோட யூடியூப் வீடியோஸ்லாம் நல்லா இருக்குமே.
நல்லாலாம் இல்லை. அவ மேக்கப் பண்ணிட்டு ஃபுல்லாக ஃபில்டர் போட்டு எல்லாரையும் ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்கா. இப்போ அக்காக்கு அவ தானே மேக் ஓவர் பண்றா. அக்காவை பார்த்தா நீயே தெரிஞ்சுக்குவ.
அப்படியா? ஃபில்டர் போட்டு ஏமாத்துறாளா? நான் கூட எல்லாம் ஒரிஜினல் நினைச்சினே.
இந்த மாதிரி நீங்க எல்லாரும் நினைக்கிறனால தான் அவ ஊரை ஏமாத்திட்டு இருக்கா. அவ ஃபுல் ஃபேக்கு. அவளை கம்பேர் பண்ணும்போது நானே அழகா மேக்கப் பண்ணுவேன், நானே அழகா ஹேர் பண்ணுவேன்.
ஹே ஐடியா, அப்ப நீ எனக்கு ஹேர்டும் மேக்கப்பும் பண்ணி விடுறியா? யாருது பெஸ்ட்னு நீ கம்பேரிசன் பண்ணி பாத்துடலாம்.
அவ்வளவுதானே? இன்ட்ரெஸ்டிங் பூமாரி. இன்னைக்கு நான் உன்னை அழகா மேக் ஓவர் பண்ணி அவளாம் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டே இல்லை, அவளுக்கு கொடுக்குற ஐப்பெல்லாம் ஒர்த்தே இல்லைன்னு காட்ட போறேன். டோட்டல் வேஸ்ட் அவன்னு நான் இன்னைக்கு அவளை ப்ரூஃப் பண்ணி காட்டுறேன்.
ஏய் என்னடி பில்டப்லாம் ஓவரா இருக்கு? அவளை உன்னால ஓவர்டேக் பண்ண முடியும்னு நீ நினைக்கிறியா?
ஏன் முடியாதுன்னு நீ நினைக்கிறியா? இன்னைக்கு முடிச்சு காட்டுறேன். இந்த பந்தா பண்ணாத இந்த ரோசா இல்லை ஊரை ஏமாத்திட்டு இருக்க அந்த கிளியாண்ட்ராவா நீ இன்னைக்கு பார்த்துருவோம் வா.
சரி ஓகே, அப்ப எனக்கு மேக்கப் பண்ண ஸ்டார்ட் பண்றியா?
வா பூமாரி, பொம்மை மாதிரி இருக்க உன்னை பார்பி டால் மாதிரி இன்னும் அழகுபடுத்திடுறேன் வா.
Okay rose.
இன்னைக்கு ஃபங்க்ஷன்ல உங்க அக்காவோட நீ தான் மாசா இருக்க போற.
பில்டப்லாம் கொஞ்சம் அதிகமா இருக்கு. சரி பாப்போம். நீ கியான்ற அளவுக்கு மேக்கப் பண்ணுவேன்னு எனக்கு தெரியல, பட் இவ்ளோ சொல்ற அதனால பார்க்கலாம்.
திரும்பி திரும்பி கிளியாண்ட்ரா கிளியாண்ட்ரான்னு சொல்லாத, அவ பேரை கேட்டாலே எரிச்சலா வருது.
ஏய் அவ என்னடி உனக்கு பாவம் பண்ணா? அவளை பார்த்து இப்படி பண்ற?
பின்ன என்னடி, இங்க டேலண்டட் பீப்புள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் விட்டுட்டு டேலண்டே இல்லாத ஒரு பொண்ணை போய் எல்லாரும் தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்க. இதை பார்க்கும்போது எனக்கு கோவம் வருது. நான் ஒத்துக்கிறேன், அவ ஓரளவுக்கு மேக்கப்லாம் போடுறான்னு ஒத்துக்கிறேன். பட் அவளை விட டேலண்டடான பீப்புள்ஸ் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு கிடைக்காத ரெகக்னேஷன் அவளுக்கு கிடைக்குது.
ரெகக்னிஷன் கிடைக்குதுன்னா அவளும் டேலண்டட் தானே?
இல்லை பூமாரி, ஆக்சுவலி அவங்க அப்பா ரொம்ப வெல்த்து. அந்த வெல்த்தை யூஸ் பண்ணி அவ ரெகக்னைஸ் ஆயிக்கிட்டா. ஆனால் இங்கே கஷ்டப்படுறவங்க யாரும் முன்னேற முடியல. இவ சிம்பிளாக அவங்க அப்பாவோட மணியை வச்சுட்டு நான் தான் famous beautician, makeup artist, magician அப்படின்னு ஊரை ஏமாத்திட்டு திரியிறா. இன்னைக்கு அவன் மூக்க உடச்சு கையில கொடுக்கல, என் பேர் ரோஸ் இல்லை பூமாரி. வா பூமாரி, சட்டுப்புட்டுன்னு ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஓகே ரோஸ், ஸ்டார்ட் பண்ணலாம் ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனா முதல்ல கொஞ்சம் கோவத்தை கம்மி பண்ணு சரியா? ரொம்ப கோவப்படுற ரோஸ், இது உடம்புக்கு ஆகாது. வா நம்ம பண்ணலாம்.
வாடி பாத்துருவோம் இன்னைக்கு நானா அவளான்னு.
டேய் என்னடா மனசாட்சியே இல்லாம இவ்ளோ ஆர்டர் பண்ணி வச்சிருக்க?
இது ஒன்றும் உனக்கு இல்ல, உன் வயிற்றுல வளர்ற பாப்பாக்காக. ஒழுங்கா எல்லாத்தையும் சாப்பிடுற.
ஏய் அநியாயமா இருக்கடா, அதுக்கு நீ இவ்ளோ ஆர்டர் பண்ணுவ? ஏதோ ஒரு 10 பேர் சாப்பிடுற அளவுக்கு ஆர்டர் பண்ணிருக்க, நான் ஒருத்தி சாப்பிடுறதுக்கு இவ்ளோ ஆர்டர் பண்ணிருக்கேன். உனக்கே அநியாயமா இல்லையாடா?
ஓவரா பேசாதடி, சாப்பிட முடிஞ்ச அளவுக்கு சாப்பிட, மிச்சத்தை நான் சாப்பிடுறேன்.
அப்படியா? அப்ப எனக்கு இந்த சப்பாத்தி போதும்.
அடி வெளுத்துருவேன். இதுல இருக்கிறதுல எல்லாத்தையும் பாதி பாதி சாப்பிட்டு மிச்சத்தை எனக்கு வை.
டேய் ஏய்.
டேய் டோயெல்லாம் எல்லாம் ஒழுங்கா சாப்பிடுற.
சரி, சாப்பிடுறேன்.
அப்புறம் உனக்கு கேர்ள் பேபியா பாய் பேபியா?
தெரியலடா.
ஏண்டி துபாயில தானே இருக்க, அங்க இதெல்லாம் ஜென்ரல்லாம் சொல்லிருவாங்களே, அப்புறம் என்ன தெரியாதுன்ற?
அதெல்லாம் 7th month ஸ்கேன்ல தான்டா சொல்லுவாங்க.
சரி ஓகே, 7th month ஸ்கேன்ல சொல்லுவாங்க. ஆனா இப்பதான் உனக்கு 8 மந்த் ஆயிடுச்சுல, இன்னுமா சொல்லாம இருக்காங்க?
நான் 5th மந்த்க்கு அப்புறம் ஸ்கேன் எடுக்கவே போலையே.
என்னடி சொல்ற, ஸ்கேன் எடுக்க போலையா? ஆமா, மாசம் மாசம் ஸ்கேன் எடுத்து பாப்பாங்களா வயித்துல பாப்பா எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு, ஹெல்தியா இருக்கா அப்படின்லாம்?
எடுப்பாங்கதான்.
அப்புறம் போலன்னு சொல்ற?
என்னடா பண்றது, என்னை கூட்டிட்டு போகிறதுக்கு ஆள் இல்ல.
கூட்டிட்டு போறதுக்கு ஆள் இல்லையா? ஏன் அந்த விஜய் என்ன பண்றான்?
சஞ்சய், நான் ஏன் இந்தியா வந்தேன்னு கேட்டல, நாங்க எனக்கு விஜயோட ரிலேஷன்ஷிப் வேணான்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு வந்துட்டேன்டா. அவன் என்ன ரொம்ப கொடுமைப்படுத்தினான். நான் பிரெக்னென்ட் ஆனதுக்கு அப்புறம் என் புள்ளையும் மதிக்கல, என்னையும் மதிக்கல தெரியுமா? இது வரைக்கும் அவன் ஒரு நாள் கூட என் கூட ஹாஸ்பிட்டலுக்கு வந்ததே இல்ல. அவனுக்கு பாப்பாவை பத்தி நான் அக்கறை கொஞ்சம் கூட இல்ல. அது மட்டும் இல்லாம என் மாமியார் அதுக்கு மேல என்ன கொடுமைப்படுத்துவா. அதெல்லாம் தாங்கிக்க முடியாம தான் நான் இங்க வந்துட்டேன்.
ஏய் என்னடி சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஆமா சஞ்சய், விஜய் என்ன ரொம்ப ட்ரூவா லவ் பண்ணி தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு நினைச்சேன். ஆனா அவன் என்னை ஏமாத்திட்டான். அவன் என்னை கல்யாணம் பண்ணி துபாய்க்கு கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது அவனுக்கு என் மேல கொஞ்சம் கூட லவ்வே இல்ல. என்னை எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்த முடியுமோ அவ்வளவு அளவுக்கு அவனும் அவங்க அம்மாவும் என்னை கொடுமைப்படுத்தினாங்க. அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் தப்பிச்சு வந்தா போதும், என் குழந்தை எப்படியாச்சும் காப்பாத்திட்டா போதும்னு சொல்லி தான் நான் இந்தியா வந்தேன்.
அடியே இவ்ளோ நடந்திருக்கு, எதுவுமே நடக்காம என்கிட்ட கேஷுவலா பேசிட்டு இருந்த.
ஆமாண்டா, ரொம்பலே ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்றோம். சரி, என் சோக கதையெல்லாம் சொல்லி உன்னை ஃபீல் பண்ண வைக்க வேணாம் தான் நான் இப்படி சொல்லல.
சரி ஓகே விடு, அதான் இங்க வந்துட்டுல, இதுக்கப்புறம் உங்க அம்மா அப்பா உன்னை நல்லா பாத்துக்குவாங்க.
எனக்கு அதான்டா ரொம்ப பயமா இருக்கு. எங்க அம்மா அப்பாலாம் வேணான்னு சொல்லி அவன் பின்னாடி போனல, என்னை இப்ப அவங்க ஏத்துக்குவாங்களா ஏத்துக்க மாட்டாங்களான்னு ரொம்ப பயமா இருக்குடா.
அதெல்லாம் நீ ஒன்றும் கவலைப்படாத. நம்ம சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அத்தை மாமா வீட்டுக்கு போகலாம். அவங்க கிட்ட நான் கன்வின்ஸ் பண்றேன், எல்லாம் நல்லதா நடக்கும், ஓகேயா?
இல்லடா சஞ்சய், உனக்கு எதுக்கு வீண் சிரமம்?
அதெல்லாம் ஒரு சிரமமும் இல்லை, நான் உன்னை கூட்டு போறேன். முதல்ல எல்லாத்தையும் சாப்பிட்டு முடி.
ஆனா சஞ்சய்.
ஆனா ஆவனா ஈனா ஈயனாலாம் இல்ல, முதல்ல சாப்பிட்டு முடி.
சரிடா.
Well, it's done.
Wow, ரொம்ப அழகாக இருக்கு. சூப்பராக பண்ணி விட்டுருக்கீங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ஹேர் ஸ்டைல். ரொம்பவே அட்டகாசமாக இருக்கு கிளியாண்ட்ரா. Thank you so much.
எனக்கு கண்டிப்பா தெரியும், இந்த கிளியாண்ட்ரா யார் மூஞ்சில இல்லை யார் தலையில கை வச்சாலும் அவங்க கண்டிப்பா பிடிக்காதுன்னு சொல்லவே மாட்டாங்க. அண்ட் நீங்க பிடிச்சிருக்குன்னு சொன்னது எனக்கு ஒன்று புதுசா இல்லை, because என்கிட்ட வர எல்லா கிளைண்ட்ஸும் இதை தான் சொல்லுவாங்க.
Oh, that's great. நான் இந்த மாதிரிலாம் ஹேர் ஸ்டைல் பண்ணதில்லை, பட் இது பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. Thank you, thank you, thank you so much.
That's my pleasure.
சரி வாங்க, வீட்டில் உள்ளவங்கள்ட்டெல்லாம் காட்டிட்டு வரலாம்.
ஷார்.
ஏய் ரோஸ், ஹேர் ஸ்டைல் செம்மையா பண்ணிருக்கேடி.
எனக்கு தெரியும், இந்த ரோஸ் யார் மண்டையில கை வச்சாலும் அவங்க மண்டை சும்மா செம்மையா சீனா இருக்கும். இப்ப வாடி, அந்த கிளியாண்ட்ரா போய் உங்க அக்காக்கு என்ன பண்ணிருக்கான்னு பார்த்துட்டு வருவோம்.
உன் அளவுக்கு கண்டிப்பா பண்ணிருக்க மாட்டேன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நீ சூப்பரா பண்ணிருக்க.
சேலஞ்சில் எப்படி நான் தான் வின் பண்ண போறேன். அந்த கிளியாண்ட்ரா மூக்கு மேல விரல வைக்க போறா. வா வா, போய் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
ஓகேடி.
அத்தை, நான் எப்படி இருக்கேன் அத்தை?
உனக்கு என்ன ஸ்வேதா, நீ எப்பயுமே அழகா தான் இருப்ப. ஆனா இந்த ஹேர் ஸ்டைல்ல இன்னும் அழகா இருக்க ஸ்வேதா, பியூட்டிஃபுல்லா இருக்க.
Thanks அத்தை. இவங்க தான் கிளியாண்ட்ரா. அசோக் எனக்காக இவங்கள வர வச்சாங்க. இவங்க தான் இந்த ஹேர் ஸ்டைல் பண்ணி விட்டாங்க.
ஓ அப்படியா, ரொம்ப அழகா இருக்கேம்மா. செம்ம அழகா இருக்கீங்க. ரொம்ப அழகா பண்ணி விட்டுருக்கீங்கம்மா.
Thank you.
Hey Poomari, செமையா இருக்க. இந்த ஹேர் ஸ்டைல் உனக்கு அழகா இருக்கு. நீ இவ்வளோ நல்லா ஹேர் ஸ்டைல் பண்ணுவேன்னு தெரியாம போயிடுச்சே.
ஆமா ஆமா, நான் தானே. நான்லாம் ஒன்றும் பண்ணல, ரோஸ் தான் பண்ணி விட்டா. நல்லா இருக்கா?
செமையா இருக்கு பூமாரி.
அடடே பூமாரி செல்லமும் அழகா இருக்கே. Thank you அத்தை.
நீங்களே பண்ணீங்களா? Are you a makeup artist or beautician?
இல்ல, அவ அதுக்கு படிச்சிட்டு இருக்கா.
ஆல்மோஸ்ட் படிச்சு முடிச்சிட்டேன். ஹேண்ட்ஸ் ஆன்ல இருக்கேன். வாவ், that's great. Hands ஆன்ல இருக்கும்போது இவ்வளோ ப்ரொஃபஷனலாக பண்ணியிருக்கீங்க. I am just impressed with your work. நீயும் தான் பண்ணியிருக்கியே கேவலமா. அதனால என் ஒர்க்கை பார்த்து வாயை தான் பொழப்ப. என்ன பண்ணி வச்சிருக்கா பார். ஸ்வேதாக்கா மண்டையில் எதையோ கவுத்து வச்ச மாதிரியே இருக்கு. நான் பார் பூமாரிக்கு எவ்வளோ அழகாக பண்ணியிருக்கேன். இதில் இவ ஊரை ஏமாத்திட்டா பெரிய பியூட்டிஷியன் அப்படின்னு. I am just impressed with your work. இதனால நான் உங்களுக்கு ஆஃபர் தரலான்னு இருக்கேன். ஹேண்ட்ஸ் ஆன் பீரியட்ஸில் வேற இருக்கீங்கன்னு சொல்கிறீங்க. Why can't you join with us? என் கூட நீங்கள் ஒர்க் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஃப்யூச்சரில் பெரிய எதிர்காலம் இருக்குது. நான் டேரெக்டாக இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிலாம் யாருக்கும் கொடுக்க மாட்டேன். பட் உங்களை பார்க்கும்போது இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கலான்னு தோணுது because of your work.
ஏய் ரோஸ், சரியான ஆப்பர்ச்சுனிட்டி டி. அவளே உனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தரேன்னு சொல்றா. இத மட்டும் நீ கிராப் பண்ணிக்கிட்டேன்னு ஏன் உன்னோட ஃபியூச்சர் எங்கேயோ போயிரும்.
இவ எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி தராளா? நான் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக ஏங்குறவ இல்லை, ஆப்பர்ச்சுனிட்டியை க்ரியேட் பண்ணக்கூடியவ. சாரி, எனக்கு உங்கள் ஆஃபர் எதுவும் தேவையில்லை. It's a big deal. You know who am I? I am Cleandra. என்னை பற்றி உங்களுக்கு தெரியலன்னா தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஆஃபர்லாம் என்கிட்ட இருந்து வர்றது ரொம்ப பெரிய அதிசயமான விஷயம். நானே உங்களுக்கு அதை தரேன்னு சொல்கிறேன், நீங்கள் இக்னோர் பண்ணுறீங்க. Are you mad? Stop it mister Cleandra. வாய் இருக்குன்னு ஓவரா பேசாதீங்க.